ஹதீஸ் 187. நோமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹுவின் தண்டனைக்குரிய செயலை விட்டுவிடுபவன், அச்செயலை செயல்படுத்துபவன் ஆகியோருக்கு உதாரணம் கப்பலில் பயணம் மேற்கொண்டு சீட்டு போட்டு குலுக்கிய கூட்டத்தாரின் உதாரணம் போன்றதாகும். அவர்களில் சிலர் அதன் மேல் தளத்திலும் அவர்களில் சிலர் கீழ்த்தளத்திலும் இருந்தார்கள். அதன் கீழ்த்தளத்திலே இருந்தவர்கள் தண்ணீர் தேவைப்பட்டால் மேல் தளத்தில் உள்ளவர்களிடம் வந்து எடுத்துச் செல்வார்கள். நமக்கு மேலே உள்ளவர்களுக்கு நாம் சிரமம் தந்திராமல் நம் பகுதியிலேயே துளை போட்டுவிட்டால் என்ன என்று கூறினார்கள். அவர்களை மேலே உள்ளவர்கள் அவர்களின் விருப்பப்படி விட்டுவிட்டால் அனைவரும் அழிந்து போவார்கள். மாறாக தங்களின் கைகளினால் அவர்களை தடுத்து விட்டால் அவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்வர், அனைவரையும் காப்பாற்றி விடுவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி 2493.